இருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
மகாத்மா காந்தியின் நினைவு நாளான இன்று மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நடத்தப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று சென்னை அறிவாலய அண்ணா அறிவாலயத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் மத நல்லிணக்கத்திற்கான உறுதிமொழி ஏற்பு என்பது நடைபெற்றது. ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் மத நல்லிணக்கத்திற்கான அந்த உறுதிமொழி ஏற்பு என்பது நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் எ வ வேலு, கே என் நேரு, தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் அன்பை வாழ்க்கை அறநெறியாக கொண்டு மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டு வாழ்வேன் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை வலியுறுத்தி இந்த உறுதிமொழியானது ஏற்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. நடிகர் விஜய் தொடங்க உள்ள அரசியல் கட்சிக்கு தமிழக முன்னேற்றக் கழகம்